Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.
தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் இன்று வெளியாகும் நிலையில் பனையூர் அலுவலகத்திற்கு கட்சியின் தலைவர் விஜய் வருகை தந்துள்ளார். அதனை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் சந்தானம் நம்மோடு இணைந்திருக்கிறார். சந்தானம், முதற்கட்டமாக 19 மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். தற்பொழுது இன்றைக்கு எத்தனை மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க உள்ளார் தலைவர் விஜய்? பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள் 120 மாவட்ட செயலாளர்கள் பட்டியலிட வெளியிட திட்டம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டம் குறித்தும் சொல்லுங்க.
அதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் நியமனம், மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பான அறிவிப்பு என்பது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தது. இந்த இரண்டாம் கட்டமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர் பட்டியலை வெளியிட இருக்கிறார். குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், மதுரை, தருமபுரி, அதே போன்று புதுக்கோட்டை, நாகைப்பட்டினம், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்ட செயலாளர்களுக்கான அறிவிப்பு என்பது வெளியாக இருப்பதாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக 15லிருந்து 20 மாவட்ட செயலாளர்கள், அதே போன்று அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்களுக்கான தொகுதி மாவட்ட பொறுப்பாளர்கள் என மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணை செயலாளர்கள், மாவட்ட இணை செயலாளர், மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் என 15லிருந்து 20 மாவட்ட செயலாளர்களுக்கான அறிவிப்பு என்பது இன்றும் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்சியினுடைய தலைவர் விஜய் இன்று காலையே வருவார் என தெரிவிக்கப்பட்ட நிலையில ஒரு முக்கிய ஆலோசனை கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் அனைவருமே பங்கேற்றிருக்கிறாங்க. இது குறித்தான அறிவிப்புகளும் இன்று மாலை வெளியாகலாம் அப்படின்ற குறித்தான தகவல்கள் இருக்குது. இந்த சூழல் தான் தற்போது இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர் குறித்த அறிவிப்பை வெளியிடுவதற்காக கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு விஜய் வந்திருக்கிறார். ராதா.
விவரங்களுக்கு நன்றி சந்தானம்.
ஃபிட்டான போட்டிசலி இருந்தா கான்ஃபிடென்ட்டா என்ன வேணாலும் செய்யலாம். Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.